இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஆனையூருக்கு பக்கத்தில் வரும். கீழ் வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலான வீடு தான். வாடகை வந்து 8500 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு வந்து கீ வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.